வணக்கம் நண்பர்களே, உங்களை மிஸ்டர் பிரபா இன்ஃபோ சேனலுக்கு வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் அஞ்சு ரூபா நினைவு நாணயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெயர் ஜகத் குரு ஸ்ரீ நாராயண குருதேவ். ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறு. உலோக கலவை செம்பு, நிக்கல். நாணய சாலை மும்பை. நாணய சாலைனா நாணயம் அச்சடிக்கப்படும் இடம். எடை ஒன்பது புள்ளி ஐந்து கிராம். விட்டம் இருபத்தி மூணு மில்லிமீட்டர். வடிவம் வட்டம். தொகை ஐந்து ரூபாய். மதிப்பு இருபத்தைந்திலிருந்து ஐம்பது ரூபாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் வேறொரு வீடியோவில் இணையலாம்.